உங்க வீட்டுக்குள்ள எலிகள் வராம இருக்கணுமா? இந்த ட்ரிக்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தானாகவே ஓடிடும். அனைவர் வீடுகளிலுமே அதிகரித்து வரும் சுகாதார பிரச்சனைகளில் முக்கியமான ஒன்றாக எலிகள் தொல்லை கருதப்படுகிறது. சமையல் அறை, ஸ்டோர் ரூம், அலமாரிகள் போன்ற இடங்களில் எலிகள் புகுந்து உணவுப் பொருட்களை சேதப்படுத்துவதோடு நோய்களை பரப்பும் அபாயத்தையும் உருவாக்குகின்றன. எனவே எலிகள் தொல்லையை சாதாரணமாக கருதாமல் முன் எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும். பலரும் எலிகளை கட்டுப்படுத்த விஷமருந்துகள் மற்றும் வலைகளை பயன்படுத்தினாலும் அவை குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளுக்கு ஆபத்தாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இதனால் சமீப காலமாக எலிகளை கொல்லாமல் இயற்கை முறைகளில் விரட்டுவது பாதுகாப்பான மற்றும் நிலையான தீர்வாக பார்க்கப்படுகிறது. இம்முறைகள் சுற்றுச்சூழலுக்கும் மனிதர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் எலிகள் தொல்லையை குறைக்க உதவுகின்றன. புதினா எண்ணெய் பயன்படுத்துவது எலிகளை விரட்டும் ஒரு முக்கிய இயற்கை வழியாக கருதப்படுகிறது. இதன் கடும் மணம் எலிகளுக்கு பிடிக்காத ஒன்றாக இருப்பதால் சிறிய பஞ்சு உருண்டைகளை புதினா எண்ணெயில் நனைத்து எலிகள் நடமாடும் மூலைகள், சுவர்களின் ஓரங்கள் மற்றும் நுழைவு பகுதிகளில் வைத்தால் அவை அந்த இடங்களை தவிர்க்க தொடங்கும். அந்த பஞ்சுகளை இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை மாற்றுவது சிறந்த பலனை அளிக்கும். கிராம்பு மற்றும் மிளகுத்தூள் கலவையும் எலிகளை விரட்டும் ஒரு எளிய தீர்வாக பரிந்துரைக்கப்படுகிறது. கிராம்பின் மணமும் மிளகுத்தூளின் காரத்தன்மையும் சேரும் பொழுது அந்த வாசனை எலிகளுக்கு தொந்தரவாக இருப்பதால் எலி வரும் வழிகள், சமையலறை மற்றும் அலமாரி ஓரங்களில் இந்த கலவையை தூவலாம். பூண்டு பயன்படுத்துவதும் எலிகளை தடுக்க உதவும் ஒரு இயற்கை முறையாக கருதப்படுகிறது. பூண்டு பற்களை உடைத்து எலி நடமாடும் இடங்களில் வைத்தால் அதன் கடும் வாசனையால் எலிகள் அந்த இடத்தை தவிர்க்கும். இதையும் சில நாட்களுக்கு ஒருமுறை மாற்றி வைப்பது பலனளிக்கும். இயற்கை வழிகளுடன் சேர்த்து வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது மிக முக்கியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். தரையில் சிதறிய தானியங்கள், திறந்த குப்பைகள் மற்றும் மூடியில்லாமல் வைக்கப்படும் உணவுப் பொருட்கள் எலிகளை ஈர்க்கும் காரணங்களாக இருப்பதால் தினமும் சமையலறையை சுத்தம் செய்தல், உணவுகளை மூடிய பாத்திரங்களில் வைத்தல் மற்றும் குப்பைகளை உடனடியாக அகற்றுதல் அவசியம். மேலும் சுவர்களில் உள்ள சிறிய விரிசல்கள், கதவுகளின் கீழ் உள்ள இடைவெளிகள் போன்ற நுழைவு பாதைகளை அடைத்தல் மிகவும் அவசியம். தானியங்கள் மற்றும் விதைகளை உறுதியான டப்பாக்கள் அல்லது கண்ணாடி பாட்டில்களில் பாதுகாப்பாக வைத்தால் எலிகள் வீட்டிற்குள் புகும் வாய்ப்பு குறையும். இம்முறைகள் அனைத்தையும் பின்பற்றினால் எலிகள் தொல்லையை பாதுகாப்பாகவும் நிலையாகவும் கட்டுப்படுத்த முடியும்.